சொல்ல அருமைத்தே நினைச்சதை எல்லாம் சிரிக்குன்னு சொல்லி சொல்றதுக்கு எந்த நியாயமும் இல்ல அந்த உரிமையும் இல்லை அதே மாதிரி இப்ப சிறுக்குன்னு நீங்க எல்லா பக்கமும் பாக்குறீங்க சிறுக்கு சிறுக்கு சிறுக்குன்னு சொல்லிக்கிட்டு வீட்டுகள்ல புகுந்து அங்க இருக்கக்கூடிய இந்த செம்பு தகுடை இம்பத்துகள் எல்லாம் தூக்கிட்டு போறானுங்களாம் எங்க கூட நினைக்கிறேன் நான் வேற அது ஒரு சேருதுன்னு நினைக்கிறேன் வீட்டுக்குள்ள புகுந்து பொம்பளைகள்கிட்ட பேசி அங்கே தாயத்து தட்டுக்கிட்டு அதெல்லாம் இருக்கலாம் வேற என்னென்ன தூக்கிட்டு போறானுங்களா அந்த பொம்பளை எல்லாம் கொஞ்சம் உஷாரா வேற இருக்கணும் உள்ள நுழைவாங்க வேற எதையும் கவர் பண்ணிட்டு போனாலும் போவானுங்க நான் தா எங்க பாத்தானுங்க தாயத்து தட்டு தாவிசு இதுதான் சிறுக்கு முக்கிய காரணம் ஏன்னா சிறுக்க யாரு சொல்றது நபீல விலைக்கு தரணும் நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசல்ல ஓதி பாக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க நீ அது பியா மூதவியலுக்கு ஹதீசும் தெரியாது ஹதீச விளங்கவும் தெரியாது பெரிய ஹதீச சொல்லுவான் நான் கூட சொல்றேன் எல்லா இடத்துலயும் சொல்லிக்கிட்டு இருக்கு சிறுப்பு ஒழிப்பு மாநாடுன்னு பேர் போடுறது கூட ஹதீஸ் ஒழிப்பு மாநாடுன்னு போட்டிருந்தா சரியா இருந்திருக்கும் நீ போட்டு நடத்தி இருந்தா நூறுக்கு நூறு சதமா இருந்திருக்கும் சிறுக்கு ஒழிப்பு ஏமாத்திர நீ ஹதீஸ் ஒழிப்பு மாநாடு போடு ஏன்னா செய்வினியை பற்றிக்க வந்திருக்க ஹதீச பூரா மறுத்துட்டார் இப்படி ஏராளமான ஹதீஸ் ஹதீசனுடைய லிஸ்ட் கொடுக்கணும் நிறைய கொடுக்கணும் ஹதீஸ்ல வருது மண் அல்லக்க தமிமத்தன் பக்கத அசரக்க என வந்து தாவிச தொங்க விட்டானோ அவன் செஞ்சான் ஹதீஸ்ல வருதுங்க பிடிச்சுக்கிட்டாரு தாவிஸ் பட்டியா ஓ முசிறுக்கு கலட்டு சிறுக்கு ஏன்னா ரசூல் உள்ள ஹதீச சொன்னா அடுத்த ஹதீச பார்க்க கூடாதா வேற என்னென்ன சொல்லியிருக்காங்க கூடிய சமயத்தில் சொல்லப்பட்டதுங்கிறத பார்க்க வேணாமா ஒரு எதீச எடுத்த உடனே பார்த்துட்டு அதையே சொல்லி முடிவு செஞ்சு வச்சிருக்கா சிறுக்கு எவன்லாம் தாவீஸ் போட்டுருக்கான் அவன்லாம் முசிறிக்கு அவன் மௌத்தா போயிட்டான்னு அவன் கபுஸ்டால இடம் கொடுக்காத கொண்டு போடா சுடுகாட்டுக்குன்னு சொல்லுவியா நீ முசிறுக்குன்னா தானே அர்த்தம் எதுக்கப்பா இந்த மாதிரி எப்ப வருது பத்து பேர் வர்றாங்க பையத்து செய்ய ரசூட்டை இஸ்லாமாக ஒன்பது பேருக்கு செய்யறாங்க ஒரு ஆளுக்கு செய்ய மாட்டேன்ட்டாங்க சல்லா அலை செல்லாட்ட கேட்கிறாங்க நியாயமே அவரை விட்டுட்டீங்களே சல்லா சொல்றாங்க அவருடைய கழுத்துல அவருடைய உடம்புல தாயத்து இருக்குது அந்த தாயத்து இருக்கிறதுனால அதோடு சேர்ந்து என் இஸ்லாத்தை சொல்லி பிரயோஜனம் இல்ல அவர் இதுவரைக்கும் இஸ்லாத்துக்கே வரல எந்த தாயத்து போட்டிருப்பாரு எங்க தான் அவர் இஸ்லாத்துக்கே வர்றாரு இஸ்லாத்துக்கு முந்தி எழுதின தாயத்து எதா இருக்கும் எதாங்க இருக்கும் சாமி சிலையா இருக்கும் சிலையுடைய பேரில் இருக்கும் லாத்து உசாவுடைய பேரில் இருக்கும் ஆகாத போகாத பேரில் இருக்கும் அப்ப சல்லாசன் மண் அல்ல கத்தமித்தன் இந்த மாதிரி சாவிசு தொங்க போடுறவன் சிரிக்கு செய்யறாங்க சரிதான அது எந்த தாயத்தை சொல்லி இருக்குது இஸ்லாத்துல வர்றதுக்கு முன்னால போடப்பட்டிருக்கக்கூடிய தாயத்தை தானே சொல்லி இருக்கிறாங்க நபிகள் நாயகம் சல்லாசன் நமக்கு உணர்த்துறாங்க இவனுக்கு சொல்றதுனால மட்டும் நாங்க மலிங்கி போனா சாவிசு தட்டுக்கு தப்பா ஆதரவா பேசுறாரு ஆதரவா தான் பேசுங்க அதிசல இருக்குது நான் பேசுங்க ரசூருல்ல சொல்லி இருக்கிறாங்க பேசுறேன் நீ பேசுற வர்க்கணைப்பு நீ பேசுற நக்களுக்காக பண்ணிய போறது கிடையாது தாவிசு தட்டு எழுதுவோம் கொடுப்பந்தான் அதுல காசு கொடுத்தாலும் வாங்குவோம் தான் ஒண்ணு தப்பு கிடையாது நபிகள் நாயன் சொல்லாச்சு அனுமதிச்சிருக்காங்க நாங்க அனுபவிக்கிறோம் நீ கா காசு வாங்கல பரதேசி பெய எங்க இருந்து உனக்கு பெரிய சொத்து வந்துச்சு யார்ட்டையும் வாங்காம எங்க இருந்து வந்துச்சு யோசிச்சு பாக்கணுமா இல்லையா பாத்தியாவதி வாங்குறாங்க ஆளுக்கு பத்தாயிரமா கொடுக்குறீங்க ஆத்தியா ஓதி சம்பாரிச்சு எவனா உருப்படியா இருக்கிறானா பாத்தியா ஓதி மௌலதோதி கொடுக்கறது ஐம்பது ரூபா நூறு ரூபா கொடுக்க போறீங்க ஓகோண்டா வளர்ந்து போறான் இத வக்கர பேசுறீடா இதுக்காக வேண்டிய ஆளுங்கள் அது பேசுவாங்க ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு பேசுவாங்க அதாவது ஒரு காலத்தில் இருந்துக்கா இன்னைக்கு ஒன்னே கூட நல்லா இருக்கிறாங்க டாப்ல இருக்கிறாங்க அதனால இதெல்லாம் பே பேசுற தாவிசு தாயத்து தாவிசு ஓதி பாக்குறது காசு வாங்குறது அதிசல இருக்குது இல்லாம இருந்திருந்தா சொல்லு குரான் ஹதீஸ் நான் நம்புறோம் சையான ஹதீசுகள் இருக்குது ஹதீஸ் வருதுன்னு சொன்னா முதல் அதுக்குரிய விளக்கத்தை எங்க இருந்து பெறணும் நம்ம என்னுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க சஹாபாக்கள் எப்படி விளங்கினாங்க இங்க எங்க தேவைப்படுது ஏடா ஊடமா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு எங்கேயோ கிராமத்துல உட்கார்ந்து நீ விளங்குற விளக்கம் விளக்கமாத்து விளக்கம் அது அது விளக்கமா அது அது மோசமான விளக்கம் முதல் விளக்கம் குரானுக்கு ஹதீசுக்கு எங்க இருந்து வாங்கணும் எங்க நபி சொன்னாங்க எனக்கு பிறகு சத்திய சஹாபாக்கள் இருக்கிறாங்க கேளுங்கன்னாங்க அவங்க விளங்குற விளக்கம்தான் சரியா இருக்கும்னு நபிகர் நாயகன் சொல்லாலின்னு சொன்னாங்க அவர்களை அட செய்துட்டு தள்ளிட்டு இன்னைக்கு இருக்கிற பேச்ச பேச்சு இந்த மாதிரி ஆளுகளுடைய பேச்சை நாங்க எடுக்கறதுக்கு தயாரா இல்ல இங்க பாக்குறோம் சஹாபாசல் எப்படி விளங்குனாங்க நபிகள் நாயகம் சொல்ல ஆலேசல்ல துடைய இந்த அறிவுரையை யரிசு அலைய ருகாக்கும் லாபா ச பிற் ருகா மாலம் எக்கும் சொன்னாங்களே இதுக்கு சஹாபாக்கள் எப்படி விளங்குனாங்க ஹதீஸ்ல வருது

அப்படி அந்த செய்தான விரட்டணும்னா சல்லல்லா அலிசல்ல சில துவாக்களை சொல்லி கொடுத்தாங்க இந்த துவாவை சொல்லிக் கொடுத்தாங்க இந்த நீண்ட துவாவை அர்த்தத்தை அதிர்ச்சி மாதிரி விட்டு அந்த துவாவை சொன்னீங்கன்னா அவனுக்கு எந்த கெடுதியும் வராது இந்த ஹதீச கேட்டுட்டு இந்த ஹதீச கேட்டவங்க அதிர்ச்சி அப்துல்லாஹிபின் அம்ருபின் ஆசிரது எல்லா மிகப்பெரிய சஹாபி சஹாபாக்களுடைய கூட்டத்துல ரசூல் உள்ளாவுடைய தர்பார்ல உட்கார்ந்து ஹதீஸ் எழுதுறதுக்கு பெர்மிட்டு கிடைத்த ஒரே சஹாபி ஹஜரத் அப்துல்லா அம்ருபுல்லா ஆசர் நல்லா கேட்டுக்கணும் எழுதுறான் தட்டு எழுதுறான் எழுதுறான் எழுதுறானே இது எங்க வந்துச்சு எழுதுறான விளக்கம் தான் துவாவை எழுத்து வடிவத்திலும் எழுதி கொடுக்கலாம் எப்படி வாய்மொழியாக படிச்சு ஊதலாமோ ஓதி பார்க்கலாமோ அதை எழுதி கொடுக்கிறதுக்கும் அனுமதி இருக்குங்க கூடிய இந்த விளக்கம் இப்ப உள்ள ஏனாவது சொன்னதல்ல அப்துல்லாஹிப் அம்ர ஆசிரியில இருந்துச்சு இந்த துவாவை அவருடைய மக்கள்ல யாரெல்லாம் ஓத முடியுமோ படிக்கிறதுக்கு சக்தி இருக்குமோ அப்படிப்பட்டவங்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க ஓத வைப்பாங்க எந்த குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய பருவம் இல்லையோ சிறு வயதுனாலேயோ மற்ற கோளாறுகளினாலேயோ பாடமாக்கக்கூடிய ஆற்றலோ படிச்சு பார்க்கக்கூடிய ஆற்றலோ இல்லாமல் இருந்தா ஒரு துண்டுல இந்த துவாவை எழுதி அவர் கழுத்துல கட்டி தொங்க விட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த ஆதாரம் பத்தாதா ஒரு பெரிய சகாபி செய்திருக்கக்கூடிய இந்த செயல் இதுதான் இலக்கணம் இதுதான் விளக்கம் ஓதி பார்க்கறதும் எழுதி போடுறதும் தப்பானதா இருக்க ஓதி பார்க்கக்கூடிய அந்த மொழிகளும் வழிகளும் அதே மாதிரி எழுதி போடக்கூடிய வழிகளும் குரானுடைய ஆயத்தாவோ ஹரிசல்ல வந்து துவாவோ அல்லது சிறுக்க அல்லாத வழியில் இருக்கக்கூடிய பிற மொழிகளாவோ இருக்குமே ஆனால் அதுல அனுமதி இருக்குது எங்க இமாம்கள் எடுத்தாங்க இது எங்க இமாம்களா இருக்காங்க பேசு மாமா எடுத்தாரு எங்க பள்ளி பேசுமாமா கூட நம்ம சந்தேகப்படலாம் ஹதீசுடைய கிரந்தங்கள்ல பாடங்கள் போடும்போது கூட எப்படி பாடம் போட்டிருக்கிறாங்க தெரியுமா இமாமே பைகாசி சுனநூறு திரிபுராவுல மிகப்பெரிய இமாம் சொல்லும் பொழுது தாவீசு கட்டி தொங்க விடுறதுல அல்லாஹ்வுடைய பெயர்களை அல்லாஹ்வுடைய துவாவை ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்த துஆக்கள் zikrullahவை எழுதி அதன் மூலமாக அந்த பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் ஷிஃபா கொடுப்பான்னு ஒருத்த நம்பி எழுதி தாவிஸ் போட்டா தப்பே இல்லை அதன் மூலமாக அந்த பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் சிபா கொடுப்பான்னு ஒருத்த நம்பி எழுதி தாவிஸ் போட்டா தப்பே இல்லை அல்லாமா பைஹகி சுனன் அல் குபுராவுல எழுதுறார் அதே பைஹகி எழுதுறார் ஸாயித் பின் அல் எண்ணற்ற சஹாபாக்களை கண்டு கழித்தவர் மிகப்பெரிய அறிஞர் மார்க்க அறிஞர் குரானை எழுதி அதை தொங்க போடுவதற்கு அனுமதி கொடுத்தார்கள் எந்த தவறும் இல்லை இந்த செய்தியையும் பெரிய பைகி சுனலுக்கு மிகப்பெரிய மகான் ஹதீசு கலா வல்லுனர் ஏராளமான ஹதீஸ்களை பாடம் பெற்றிருக்கக்கூடியவர் மார்க்கத்தின் மகாபெரும் அறிஞர் அவர் தன்னுடைய மகனுக்காக வேண்டி தாவீசை எழுதி கட்டி தொங்க போட்டுக் கொண்டிருந்தார் அவர் கேட்கிறார் மா குன்னா நன்கிரோ ஹாவா இல்லா செய்யும் கபலிக்கும் உங்கள்ல இருந்து மறுக்கப்பட்ட தடுக்கப்பட்ட வாசகங்கள் இருக்க வேண்டும் ஆனால் அதை ஒதுக்கலாமே தவிர மத்ததை ஒதுப்பு எழுதுவதில் எந்த தவறும் இல்லை நான் கேட்கிறது வாயில சொல்லி ஓதி ஊதலாம் அதை எழுதுனா எப்படி ரசிக்கா போயிரும் நான் கேட்கிறேன் எழுதி போட்டோம்னா சீர்க்கா போயிருமா குரான் ஆயத்து அல்லுசா ஓதி ஊதுற ஹதீசல இருக்குது மற்ற துவாவை ஓதி ஊதுற அதை ஓதி ஊதலாம் அத ஓதி வாயில ஓதுனா சிறுக்கு இல்ல அது எழுதி போட்டா சிறுக்குங்கிறது என்ன வருது என்ன மாதிரி நியாயம் இருக்கு நான் கூட வாதுல கூட யாரோ எடுத்து எழுதிருக்கான் எழுதி போட்டதுனால சிறுக்குன்னா முத காபத்தில்லாவுல இருக்கக்கூடிய சிறுக்குறான் காவாவுல இருக்கக்கூடிய திரையில பூரா பூரா ஆயுத்த குறிச்சியும் அது இதையும் எழுதி போட்டு இருக்கிறாங்களே அதுவும் சிறுக்கு சொன்னாலும் சொல்லுவான் அவன் அவன் எடுத்து சொன்னாலும் சொல்லிடுவான் அவனுக்கு அருமை தோழர்களே என்னால சிறுக்கு என்பதற்கு தாவிசு தட்டு தட்டுல ஏன் எழுதணும் தட்டில் எழுதாக்கி தட்டில் எழுது உனக்குன்னா கொள்ள எதுலையே எழுதலாம் எழுதிட்டு போறான் தட்டுல எழுதுனா உனக்கேடா போச்சு சட்டில் எழுதுன்னா கழிவு குடிக்கிறது லேசுன்னு எழுந்திருக்கிறாங்க அதனால எழுதியிருப்பாங்க கழிவு குடிக்கவும் தெய்வான் கட்டவும் செய்வான் அதனால சிறுக்குங்கிறாருந்து வந்து எழுதி போட்டதுனால சிருக்குன்னு வர்றதுன்னு சொல்றது இது அடாவடித்தானமே தவிர இதுக்கு ஒரு அடிப்படை காரணங்கள் இல்லை சகோதரர்